ஸ்ரீ அத்சி ஜோதர குருகம் மற்றும் மாராட்சி மதத்தின் சார்பிலும் உங்கள் செல்வ கணேசன் இன்று நாம் பார்க்க இருப்பது குரோதி வருஷத்திய தை மாதத்தின் கிரக சஞ்சார பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம் ஆம் பனிரெண்டு ராசிகளுக்கும் இந்த குரோதி வருஷத்திய தை மாதத்தினுடைய பொது பலன்கள் எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றியும் இந்த தை மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்களை பற்றியும் முக்கியமான தருணங்களை பற்றியும் பார்க்க இருக்கின்றோம் மேலும் இந்த தை மாதங்களில் எந்தெந்த விலைவாசி ஏற்றம் எந்தெந்த தொழில்நிலைகளில் மாற்றங்கள் எவ்வாறு இருக்கும் என்பதையும் முழுமையாக பார்க்க இருக்கணும் ஆக பதிவினை முழுமையாக பார்த்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றேன் மேலும் நம்மளுடைய சேனலில் ஒவ்வொரு மாதமும் வாகனம் வாங்குவதற்கான சிறந்த முகூர்த்தங்கள் மேலும் சொத்துக்கள் வாங்குவதற்கான முகூர்த்தங்கள் கடன் அடைப்பதற்கான மைதேய முகூர்த்தங்கள் தங்கம் வாங்குவதற்கான தகுந்த நாட்கள் இவைகளை பற்றி முழுமையாக கொடுத்து வருகின்றோம் ஆக இதுபோன்ற ஜோதிட மற்றும் ஆன்மீக பதிவுகள் நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்முடைய அசோசெல்வ டிவி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும் அருகில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் செய்து கொள்ளவும் வாருங்கள் பதிவுகளுக்குள் செல்வோம் ரோதி வருஷத்திய தை மாதத்திற்கான கிரக சஞ்சார பலன்கள் தை மாதம் என்றவுடனே நமக்கு அனைவருக்கும் நினைவிற்கு கூறுவது இந்த தைப்பொங்கல் ஆகும் தை பிறந்தால் வழிபிறக்கும் என்ற வாக்கிற்கு இணங்க இந்த தை மாதம் அனைவருக்கும் ஒரு சுபிச்சமான மாதமாக இருக்க போகின்றது நாட்டில் சகல துறைகளிலும் நல்ல சுபிச்சம் ஏற்படக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் மேலும் பொதுமக்களிடம் தாராளமாக பணப்புழக்க வழக்கம் அதிகமாக உண்டாகும் தொழில் விருத்தி ஏற்பட்டு அவரவர்கள் மன நிறைவுடனும் நிம்மதியுடனும் இருப்பார்கள் மேலும் வெண்பட்டு ஜவுளி வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு நன்கு வியாபாரம் நன்றாக இருக்கும் மேலும் நாம் அனைவரும் வாங்குவதற்கு உகந்த தங்கம் மற்றும் வெள்ளி விலைகள் சற்று உயர்வாகவே இருக்கும் தொழிலாளர்களும் தொழில் அதிபர்களும் நிம்மதியாக இருக்கக்கூடிய மாதமாக இந்த தை மாதம் இருக்கும் புதிய செயல்முறை திட்டங்களை அரசாங்கம் அறிவிக்கும் மேலும் வரியில் அதாவது ஜிஎஸ்டி வரியில் ஏதேனும் குறைப்பு அல்லது நல்ல மாற்றம் கண்டிப்பாக ஏற்படும் இந்த தை மாதத்தில் முதல் ஒன்றாம் தேதியான உத்தராயண புண்ணிய காலமாகும் இந்த தை ஒன்றாம் தேதி நாம் அனைவரும் நம்முடைய வீட்டில் உள்ள முன்னோர்களை இறந்த முன்னோர்களை பித்திருக்களை வழிபாடு செய்வதற்கு மிக மிக உகந்த காலமாகும் மேலும் புதுப்பானை வாங்கி பொங்கல் வைத்து பூஜை செய்யவும் உகந்த நாளாகும் இரண்டாவது தை மாதத்தின் இரண்டாம் நாள் மாற்றுப் பொங்கல் அன்று காமதேன பூஜை செய்யும் பொழுது நம் வீட்டில் இருக்கக்கூடிய வறுமைகள் எல்லாம் நீங்கி செல்வ செழிப்பு சிறப்பாக உண்டாகும் ஆறாம் தேதி ஆழ்வார் மோட்சம் அன்று பெருமாள் கோவிலுக்கு சென்று நம்மாழ்வாரை வழிபட நம் அனைவருக்கும் இந்த பிரவிப்பினி நீங்கி மோட்சம் கிடைக்கும் பதினேழாம் தேதி ஸ்நானம் ஆரம்பம் இன்று முதல் முப்பது நாட்களுக்கு புனித நீராடவும் தோஷ பரிகாரங்கள் செய்யவும் மிக உகந்த நாட்களாக கருதப்படுகின்றன தை மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி சப்தமி அன்று சூரிய பிரபையுடன் கூடிய பெருமாளை தரிசிக்க நம் அனைவருக்கும் இருக்கக்கூடிய சாபம் கண்டிப்பாக நீங்கும் மேலும் அன்றைய நாள் அரசாங்க வேலைக்காக காத்திருக்கக்கூடியவர்கள் சூரியன் திருக்கோவில் சென்று அல்லது சூரிய வழிபாடு அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவில் வழிபாடு செய்வது மிகச்சிறந்த பலனை கொடுக்கும் மேலும் இருபத்தி ஒன்பதாம் தேதி கைப்பூசம் அன்று நாம் அனைவரையெல்லாம் கொள்ளை கொண்ட முருகப்பெருமானை மனப்பூர்வமாக வழிபாடு செய்யும் பொழுது மேலும் அந்த முருகப்பெருமானை வணங்கி சித்தியடைந்த அருணகிரிநாதர் போன்றவரையும் அகத்திய பெருமானையும் நாம் வழிபாடு செய்யும் பொழுது மிகப்பெரிய நட்பலன் உண்டாகும் ஆக இந்த தை மாதம் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் ஒரு சிறந்த மாதமாகவும் பனிரெண்டு மாதங்களில் இந்த தை மாத பலன்கள் மிகவும் சிறப்புடைய பலன்களாகவும் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றன ஆக உங்களுடன் நானும் எல்லாமுள்ள இறை பெரும்பொருளை மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த தை மாதத்தின் நற்பலனை அனுபவிக்க காத்திருக்கின்றேன் வாக வளமுடன் வாக மகிழ்ச்சியுடன் அனைத்து அடுத்தது ஒரு இணையப்பதிவில் சந்திப்போம் அடுத்தது இனிய பதிவில் சந்திப்போம் நன்றி